என் சித்ராமா, நான் திருவாரூர் புலிவளத்துலேருந்து வரேன். காலையிலேருந்து இங்கே தான் நிற்கிறேன். Vijay பார்க்கணுன்ற ஆர்வத்தில் ஓடியாந்து நிற்கிறேன். ரொம்ப ஆசை எனக்கு. பாருங்க, அவர் மேலே உள்ள ஆசையில் அவரோட பேர் போட்டு அந்த இதை வச்சிருக்கேன்.
எப்படி எவ்வளவு பிடிக்கும் அவரை?
ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சின்னதுலேருந்து அப்பையிலேருந்து அவர் படத்தை ரொம்ப பார்ப்பேன்.
பசங்க இருக்காங்களா?
ஏன் எனக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க, ஒரு பொம்பளை பிள்ளை. ரெண்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு மருமக இருக்கு, பேர குழந்தைங்களும் இருக்கு. எல்லாரும் எதுக்காக எனக்கு விரும்பலையோ, நான் இது ஒண்ணுக்காக எனக்கு எல்லாருமே சரின்னு சொல்லுவாங்க.
ஒரு குடும்பமே
ஆமா, எல்லாரையுமே நான் நம்ம தலைவருக்காக தான் ஓட்டு போட சொல்லியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் Vijay. எல்லாரையுமே நான் போட சொல்லியிருக்கேன். மருமக, பொண்ணு, மகன், பேர குழந்தைங்க, குட்டீஸ் வரைக்கும் Vijayனா அவ்வளோ உயிர் எல்லாத்துக்கும். Vijay படம் போட்டா எல்லாம் வந்து அவ்வளோ ஒரு ஆர்வமா வந்து உட்காந்து பார்ப்பாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக எல்லாரும் எனக்கு சரின்னு சொல்லிட்டு காலையில இருந்து நான் இங்க உட்காந்துருக்கேன். தலைவரை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு உட்காந்துருக்கேன் நான்.
தலைவர் வந்து கட்சியை ஆரம்பிச்சு வந்திருக்காரு. இது வரைக்கும் நீங்க திரையில தான் பாத்திருப்பீங்க. இப்ப கட்சி தொடங்கி இருக்காரு.
எனக்கு அது என்னோட குடும்பத்துல உள்ள எல்லாரையும் நான் கேட்டிருக்கேன்.
எவ்வளவு சப்போர்ட் இருக்கு உங்களுக்கு?
தெருவுல உள்ள அக்கம் பக்கத்துல எல்லாரையும் கேட்டிருக்கேன். நாங்க வாட்சி கடை வச்சிருக்கோம். கடைக்கு வர எல்லார்கிட்டயுமே நான் சொல்லியிருக்கேன், போட்டா தலைவர் Vijayக்கு தான் நீங்க எல்லாம் ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். அதனால என்னோட இதுவுமே அதுதான், எங்க Vijay தான்.
என் பேர் ஆண்ட்ரியா. நாங்கள் வடாதிமங்கலம் மணக்கரையை சேர்ந்து வரோம்.
Vijay வந்து உங்க ஊருக்கு வர்றாரு, எப்படி பாக்குறீங்க? அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப எதிர்பார்ப்போட வந்திருக்கோம்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் Vijay?
ரொம்ப பிடிக்கும்.
பொண்ணு தான் அது.
எப்பத்துல இருந்து Vijay ஃபாலோ பண்றீங்க? எப்படி எவ்வளவு பிடிக்கும்?
என் சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? அவர் வரணுமா?
வரணும். ஆமா,
எதனால அவர் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு காரணம் இருக்கும்ல.
இதோட தாண்டி இன்னும் மக்களுங்களுக்கு நல்லது பண்ணுவாரு, நல்லது செய்யட்டும்.
புரியல.
இதோட மக்களுங்களுக்கு தாண்டி நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறோம். நல்ல விதமா வரட்டும்.
எல்லாம் ஒரே குடும்பமா நீங்க?
இது நானும் பாப்பாவும் அவங்க
அவர் உங்க ஊருக்கு வராரு, பார்க்க போறீங்க அவரை இன்னும் கொஞ்ச நேரத்துல.
கண்டிப்பா. ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு? பிரச்சாரம் பண்ண போறாரு.
அதான் சந்தோஷமா இருக்கு.